Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான பர்ஃபெக்டான ரசம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இது போல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இந்த ரசம் வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு முழுமையா நீங்க பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். இது போல நீங்க செய்து பார்த்துட்டு எப்படி வந்து இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம சொல்லுங்க. வாங்க இப்ப இந்த ரசம் வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஒரு எல்லா சாப்பாடு சாப்பிட்ட பின்னாடி ரசம் செய்து நம்ம சாப்பிட்ட அந்த ஃபீலே வந்து தனியா தான் இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ற அளவுகளோட நீங்க செய்து பாருங்க, ரொம்பவே பக்காவான ரசம் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த ரசம் பாத்தீங்களன்னா வீடு இல்லைங்க தெருவே மணக்கிற அளவுக்கு அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். அந்த ரசம் வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பாத்தீங்களன்னா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து ஊற வச்சிருக்கேன். சுடுதண்ணிலும் நீங்க டக்குன்னு வந்து செய்யணும்னு நினைச்சீங்கன்னா சுடுதண்ணியில போட்டு ஊற வச்சிருங்க. நான் வந்து ஒரு 1/4 மணி நேரம் வந்து நான் பச்சை தண்ணியில தான் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம மசாலா ஒன்று ரெடி பண்ணணுங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் எந்த பொருட்கள் வந்து நம்ம மிக்சி ஜார்ல சேர்க்கணும்னு பார்க்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகாய் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மற்ற பொருட்கள் எல்லாம் சேர்த்து ஃபர்ஸ்ட் நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இது போல நல்லா கொர கொரப்பா இருக்கணும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இப்போ வந்து ஒரு 10 பல்லு பூண்டு அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம செய்யற அளவு வந்து கிட்டத்தட்ட வந்து 5ல இருந்து ஒரு 7 பேர் அளவுக்கு நம்ம தாராளமா ரசம் வந்து சாப்பிடலாங்க. அதனால நான் ஒரு 10 பல்லு பூண்டு வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இதுவுமே வந்து கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லா வந்து கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாத்திக்கலாங்க. இப்போ வந்து நம்ம புளியை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த புளியை பாத்தீங்கன்னா திப்பிகள் இல்லாம கரைச்சி எடுத்துக்கோங்க. பொதுவாக வந்து நீங்க பழைய புளி எடுத்து நீங்க ஊற போட்டு செய்யும் போது ரசம் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இந்த திப்பிகள் இல்லாம நம்ம கரைச்சி எடுத்துடலாங்க. இப்போ நான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். சின்ன சின்னதா அதுல வந்து அந்த தூசு மாதிரியும் இருக்கும். இது போல வடிகட்டி எடுக்கும் போது அந்த அடிபாகம் வந்து அப்படியே தங்கிடும். அந்த மேல் ஓடெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இது போல நம்ம கைகளால வடிகட்டி எடுக்கும் போது அப்படியே வந்து தங்கிடுங்க. இந்த ஸ்டேஜ்ல 3 மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். நடுப்பகுதி எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே நம்ம கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க.
இப்போ நம்ம கொத்தமல்லி இலையை வந்து அந்த காம்பு பகுதிகளோட அந்த அடிபாக தண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த தண்டு வந்து அப்படியே இருக்கணும். இது போல நீங்க கட் பண்ணிட்டு சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இப்போ இது நல்லா கரைஞ்சி வர்றதுக்காகவும் டேஸ்ட் வந்து கூடுதலாக கிடைக்கிறதுக்காகவும் நம்ம இந்த ஸ்டேஜ்லயே உப்பு வந்து சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்குங்க, கரைச்சி எடுக்கிறதுக்கும் கரெக்டா இருக்கும், டேஸ்டும் வந்து நமக்கு நல்லா இருக்குங்க. அதனால வந்து நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன், மொத்தமாவே சேர்த்துக்கிறேங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கரைச்சி கொடுத்துக்கலாங்க. இது போல கரைச்சி எடுக்கும் போது அந்த கொத்தமல்லியிலையும் இந்த தக்காளி பழம் எல்லாம் கரைச்சி எடுக்கும் போது நல்ல ஒரு வாசமா இருக்கும். ரசமும் வந்து ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. அதனால எந்த அளவுக்கு நீங்க கரைச்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரசம் வந்து நல்ல மணமணக்கும். பாருங்க, ஓரளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா இருக்கு இல்லைங்களா, இதுல வந்து ஒரு பாதி அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதையுமே வந்து இது போல நம்ம இந்த புளியோட சேர்த்து கரைச்சி விட்டுக்கலாங்க. பாருங்க, ஓரளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்ப நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்ப கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் கடலை எண்ணெய் தான் நான் சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய் சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஒரு குழி கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துக்கலாங்க. மீடியமான ஹீட்ல வச்சுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். பாருங்க, நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு 6-7 வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாங்க. அதிகமா சேர்த்துட்டீங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். இப்ப இது கூட ஒரு 4-5 வரமிளகாய் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து முதல்ல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வர வரைக்கும் இதை நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. வரமிளகாவோட கலர் வந்து சேஞ்ச் ஆயிட்டு வரும்போது தான் அந்த ஃபிளேவர் வந்து நல்லா கிடைக்கணும். அந்த ரசத்தோட வாசம் இருக்கும் பாத்தீங்களா, அது வந்து இன்னும் கூடுதலா கிடைக்கிறதுக்கு இதுவும் வந்து ஒரு முக்கியமானது. பாருங்க, வரமிளகா நல்லா வந்து வறுபட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவும் கொஞ்சமா கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டா வந்து ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. அதிக நேரம் வந்து வதக்கி விடக்கூடாது, கரிஞ்சு போயிடும். ரசம் வந்து நமக்கு அந்த டேஸ்ட் வந்து கூடுதலா கிடைக்காது. பாருங்க, இந்த அளவுக்கு வறுபட்டு வந்தோடனே நம்ம கரைச்சி வச்சிருக்க ரசம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இப்ப தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க.
உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து அந்த ரசத்தோட தன்மை இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமான வந்து தண்ணி வந்து சேர்த்துடக்கூடாது. நான் சொன்ன அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்க. கண்டிப்பாக வந்து ரசம் ஒரு சொதப்பல் இல்லாமல் நல்ல ஒரு டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்குங்க. இப்போ மீடியமான ஹீட்டில் வச்சு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விடக்கூடாது. அப்போதான் அந்த டேஸ்ட் வந்து நல்லா நமக்கு கிடைக்கும். மீடியமான ஹீட்லேயே வந்து நமக்கு அந்த ரசம் வந்து லைட்டாக வந்து கொதிச்சு வரட்டும். அந்த கொதிச்சு வர ஸ்டேஜில் நம்ம பெருங்காய பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் மீடியமான ஹீட்லேயே வந்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்க, லைட்டாக வந்து கொதிச்சு வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு நம்ம பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துடக்கூடாது, ஒரு சிறு கசப்பு தன்மை வந்துடும். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை வந்து போட்டு விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படியே விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாம். ரொம்பவே மனம் மணக்கக்கூடிய ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம மாத்திக்கலாம். நான் சொன்ன அளவுகளோட நீங்க செய்து பாருங்க. ரொம்பவே டேஸ்டியான ரசம் வந்து நமக்கு கிடைக்கும். ஒரு பர்ஃபெக்டான ரசம் வந்து நீங்க சாப்பிட்ட ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. இது போல ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.